வெட்டுக்கிளியும் சருகுமானும். ஓடையில் சலசலவென தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கிருந்த பள்ளத்தாக்கில் பெரிய மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. காட்டிலுள்ள விலங்குகள் அந்த ஓடைக்குத்தான் நீர் அருந்த வரும். தாகம் தீர்ந்த பிறகு அங்குள்ள குறிஞ்சி புதரில் ஓய்வெடுக்கும். அந்த புதரில் ஒரு பச்சை வெட்டுக்கிளி வசித்து வந்தது. அது ஒரு வாயாடி வெட்டுக்கிளி. எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கும். அதனால் அடிக்கடி சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்ளும். ஒரு நாள் மாலை நேரத்தில் கூரன் என்ற சருகுமான் பித்தக்கண்ணு என்ற சிறுத்தைக்கு பயந்து அந்த புதரில் ஒளிந்து கொண்டது. தலையை மட்டும் தூக்கி வெட்டுக்கிளியை எச்சரித்தது. பித்தக்கண்ணு என்னை துரத்தி கொண்டு வருகிறது. வெட்டுக்கிளியே, நீ வளவளன்னு பேசக்கூடிய ஆளு, பித்தக்கண்ணுகிட்ட எதையும் சொல்லிடாத, அது என்னை ஒரே வாயில விழுங்கிடும் என்றது கூரன். வெட்டுக்கிளியும் தலையை ஆட்டி உறுதிமொழி கொடுத்தது. சற்று நேரத்திற்குள் அங்கே பித்தக்கண்ணுவும் வந்துவிட்டது. வெட்டுக்கிளியிடம் பித்தக்கண்ணு பேச ஆரம்பித்தது. கூரன் இங்கு வந்தாளா? அவ எங்கு சென்றாள் என்று தெரியுமா என்று வெட்டுக்கிளியிடம் பித்தக்கண்ணு கேட்டது. வெட்டுக்கிளிக்கு உற்சாகம் தலைக்கு ஏறியது. பதில் சொல்ல வாயை திறந்தபோது கூரனுக்கு கொடுத்த வாக்குறுதி நினைவுக்கு வந்தது. இருந்தாலும் கூரன் ஒளிந்திருந்த இடத்தருகே குதித்து குதித்து சென்றது. பித்தக்கண்ணு அந்த மரத்தடியில் சென்று மோப்பம் பிடித்தது. முந்தைய நாள் அந்த மரத்தடியில் தங்கியிருந்த புனுகுப்பூனையின் துர்நாற்றம் அங்கு அதிகமாக இருந்ததால் பித்தக்கண்ணு உருமிக்கொண்டே வேறு பக்கம் சென்று விட்டது. ஒளிந்திருந்த கூரன் இப்போ வெளியே வந்தது. தன் மறைவிடத்தை ஏறக்குறைய காட்டிக் கொடுத்த வெட்டுக்கிளி மீது கோபம் கொண்டது. முட்டாள், பித்தக்கண்ணுக்கு முன்னால குதியாட்டமா போடுற, நான் செத்து பிழைத்திருக்கிறேன். இனி நீ இப்படி செய்த என் தங்க கால்களால உன்னை மிதித்து நசுக்கி விடுவேன் என்று கூரன் கூறியது. அன்றிலிருந்து கூரனின் கூர்மையான பாதங்கள் தன்மீது பட்டுவிடுமோ என்ற பயத்திலே வெட்டுக்கிளி வாழ்ந்து வருகிறது. அந்த பயத்தில் வெட்டுக்கிளிகள் ஒரு இடத்தில் நிலைத்திருக்க முடியாமல் அங்குமிங்குமாக குதித்து கொண்டே இருக்கின்றன என்கிறார் கதையாசிரியர் கீதா அவர்கள். நன்றி, வணக்கம்.